Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. So, the true yogi observes me in all beings and also sees every being in me. How? In me. Because everything what you see, that is Krishna. You are sitting on this floor, so you are sitting on Krishna. You are sitting on this carpet, you are sitting on Krishna. You should know it. How this carpet is Krishna? Because carpet, carpet is made of Krishna's energy. There are different kinds of Parasa Shakti Vibudhaiva Sriyate. The Supreme Lord has various energies. Out of those various energies, that three divisions are primary, uh, material energy, spiritual energy and marginal energy. We living entities, we are marginal energy. The whole material world is material energy. And there is spiritual energy, the spiritual world, and we are marginal. So we are sitting either in the material energy, marginal means this way or that way. You can become spiritual or you become material. No third alternative. Either you become materialistic or become spiritual. So, so long we are in the material world, we are sitting on the material and therefore we are sitting in Krishna. Because energy is not separated from Krishna. Just like this light, this flame, there is heat and there is illumination. The two energies, the heat is not separated from the fire and the illumination is not separated from the fire. Therefore, in one sense, the heat is also fire, the illumination is also fire. Similarly, this material energy is also Krishna.
So, we are thinking that we are sitting on this floor, but actually we are sitting in Krishna. This is philosophy. So, and also sees everything, every being in me. Indeed.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த சில நாட்களாக இந்த உண்மை யோகி என்னில் எல்லாவற்றையும் காண்கிறான், எல்லாவற்றிலும் என்னை காண்கிறான். அதுக்கு பிரபுபாதர் வந்து நல்ல விளக்கங்களை அருமையாக கொடுக்குறாரு. நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அதுக்கு நல்ல உதாரணம். இப்போ நாம் எல்லாரும் அமர்ந்திருக்கிறோம், தரையில அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா தரையும் கிருஷ்ணனுடைய சக்தி தான். அப்ப கிருஷ்ணன் மேலதான் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஏன்னா தரை வந்து வேற யாரும் உற்பத்தி பண்ணல, அதுவும் பகவானுடைய சக்தி. அதே மாதிரி பகவானுக்கு வந்து பல்வேறு சக்திகள் இருக்கு. பரஸ்ய சக்தி சிவதெய்வ சிவதெய்வ. அதுல குறிப்பாக மூன்று சக்திகளை பத்தி பிரபுபாதர் விளக்குறார். ஆன்மீக சக்தி, பௌதிக சக்தி, நடுநிலை சக்தி. இந்த உலகம் வந்து பௌதிக சக்தியினால் ஆக்கப்பட்டது. இந்த உலகம் பௌதிக சக்தியினால் ஆக்கப்பட்டது. நாம் எல்லாரும் ஆத்மா, நடுநிலை சக்தி. இதுக்கு மேல ஆன்மீக சக்தி, ஆன்மீக உலகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ மூணு விதமான சக்திகள் நம்ம சொல்லுவோம். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. இந்த மூன்று சக்திகள் பகவானுக்கு பல்வேறு சக்திகள் இருக்கு, எண்ணற்ற சக்திகள் இருக்கு. இதுல குறிப்பாக இந்த மூணு. அதுவும் இந்த உலகம் வந்து பௌதிக உலகம், இதுவும் பகவானால கொடுக்கப்பட்ட ஒரு சக்தி தான். அதாவது பகவத்கீதை சொல்வார், பூமிரோ அமனோ வாயு கம்மனோ புத்தி ஏவச்ச அகங்கார இந்தியமே பின்னா பிரதிஷ்டா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த எட்டும் என்னிடமிருந்து பிரிந்த ஜடசக்திகள். இப்ப நாம இந்த உலகத்துல நம்ம எதை செஞ்சாலும் இந்த எட்டுக்குள்ளதான் இருக்கு. இந்த எட்டுக்குள்ள இருந்து தான் நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியும். அப்ப இது எல்லாமே யாருக்கு தான்? கிருஷ்ணனுடைய சக்திகள். அதான் சொல்லிருக்கேன், நம்ம வந்து தரையில அமர்ந்திருக்கோம், தரை மேலே விரிப்பு போட்டுக்கோம், விரிப்பு மேல அமர்ந்தாலும் அதுவும் யாருடைய சக்தி தான்? பகவானுடைய சக்தி தான். அதனால எல்லாமே பகவானுடைய சக்தி தான். ஆனா நாம வந்து நடுநிலையில் இருக்கோம், தடஸ்த சக்தி, ஆன்மீக சக்தி. ஏன்னா இந்த பகுதி உலகம் எப்பவுமே தனியாக இயங்காது. ஆத்மான்னு ஒன்று வந்தால் தான் இயங்கும். அதனாலதான் ஆத்மா அப்படிங்கிற சக்தியை நமக்கு கொடுத்துட்டார்.
அப்ப நாம நடுநிலையில் இருக்கோம். நாம இந்த பக்கம் பௌதிக சக்தியிலையும் போகலாம், ஆன்மீக சக்தியிலையும் போகலாம். இதை சொல்லுவாங்களே மதில் மேல் பூனை கொடுக்குறாங்க, அது இந்த பக்கம் உணரலாம், அந்த பக்கமும் கொடுக்கலாம். அதனால நாம இது எல்லாமே கிருஷ்ணனுடைய சக்தி. அப்ப எல்லா கிருஷ்ணருக்கு தான் சொந்தம். கிருஷ்ணனுடைய சக்தி கிருஷ்ணர் வேறுபட்டதல்ல. அதுக்குதான் நல்லா உதாரணம் சொல்றார். இப்ப நெருப்பு இருக்குன்னா நெருப்புல இருந்து என்ன வருது? வெளிச்சமும் வருது, வெப்பமும் வருது. நெருப்புல இருந்து என்ன வருது? வெளிச்சம் வருது, வெப்பமும் வருது. ஆனா அது ரெண்டுமே எதை சார்ந்தா இருக்கு? நெருப்பை சார்ந்தா இருக்கு. அழகா உதாரணம் கொடுக்குறாரு. வெளிச்சமும் வருது, வெப்பமும் வருது. ஆனா அது தனியா வருதா? தனியா வராது. எப்படி வரும்? நெருப்பு இருந்தா தான் வரும். அதனால அதே மாதிரிதான் இந்த பௌதிக உலகம் அப்படிங்கிறதும் பகவான்கிட்ட இருந்து வரக்கூடிய சக்தி தானே ஒழிய எதுவுமே தனியாக தோன்றவில்லை. அதனால பிரபுபாதர் வந்து இந்த சக்திகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் தவிர சக்திமான் யாருன்னு யாருக்கும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுதான் இப்போ ப்ராப்ளமே. இப்போ உலகத்துல எல்லாரும் இந்த சக்தியை நம்ம எல்லாரும் பயன்படுத்துறோம். எல்லாருக்கும் இந்த சக்தி கிடைக்குது. ஆனா எல்லாரும் நல்லா பயன்படுத்துறோம். ஆனா சக்திமான் யார் அப்படிங்கிறது தெரியல. அதனாலதான் நம்ம எல்லாம் பகவத்கீதையில படிக்கணும். இந்த பகவத்கீதை பகவான் ஒவ்வொரு இடங்களையும் தரவா சொல்றார். அகம் சர்வஸ்வ பிரபவோ மத்த சர்வ பிரவர்த்தது இது மத்வா பஜந்தேமா உதாபாவாசம் பண்றதா. ஜடம் மற்றும் ஆன்மீக உலகங்களின் மூலம் நான் தான். அழகா சொல்றார், ஜடம் மற்றும் ஆன்மீக உலகங்களின் மூலம் நான் தான். எல்லாம் என்னிலிருந்து தோன்றுகின்றன. எல்லாம் சொல்றார், ஒரே வார்த்தை முடிச்சிட்டார், எல்லாம். அதனால சொல்றார், அது தரையா இருந்தாலும் சரி, அது விருப்பம் இருந்தாலும் சரி, அது கட்டிலா இருந்தாலும் சரி, மெத்தையா இருந்தாலும் சரி, எல்லாமே அவருதான். எல்லாம் மூலம் என்னிலிருந்து தோன்றுகின்றன. இதை அறிந்த அறிஞர்கள், இதை எவன் தெரிஞ்சு கொள்றானோ அவன் தான் அறிஞர் சொல்றார். இதை யார் ஒருவன் தெரிஞ்சு கொள்கிறானோ அவன் தான் அறிஞர். மற்ற விஷயங்களை தெரிஞ்சிருந்தவன் அறிஞன் இல்லைன்றார். அப்ப அறிஞர்கள் என்ன? இந்த ஜடம்னா என்ன, ஆத்மானா என்ன, ரெண்டுக்கும் உண்டான ஆளுநர் யார், இதை யார் ஒருவன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் தான் அறிஞன். அப்படி இல்லைன்னா அவன் அறிஞனே அல்ல அப்படிங்கிறார். இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம புரிஞ்சுக்கலாம், எல்லாமே யாருடைய சக்தி தான், பகவானுடைய சக்தி. இது தெரியாதனால நம்ம நினைக்கிறோம், நாம உரிமை கொண்டாடுறோம். இப்ப நாம உரிமை கொண்டாடும் போது பிரச்சனை வருது.
நான் எனது எனக்காக அப்படி உரிமை கொண்டாடுவாங்க. ஆனா இப்ப பக்தர்கள் எல்லாரும் எல்லாம் கிருஷ்ணர் கிருஷ்ணருக்காக, கிருஷ்ணர் சேவைக்காக. அப்ப எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. ஆனா எப்ப நான் எனது எனக்காக உரிமை கொண்டாடணும் அப்பதான் நமக்கு எல்லாம் பிரச்சனை வரும். அதனால இப்ப தெளிவா சொல்றாரு, எல்லாமே பகவானுடைய சக்தி தான். இதை அறிஞ்ச அறிஞர்கள் எனது அன்பு தொண்டிலே ஈடுபட்டு, எனது அன்பு தொண்டிலே ஈடுபட்டு அப்ப எல்லாத்தையும் கிருஷ்ணனுடைய சேவையில பயன்படுத்துகிறார். எல்லாத்தையும் ஆஹ் நம்ம தெரிஞ்சுட்டோம், எல்லாம் யாருடைய சக்தி தான்? கிருஷ்ணனுடைய சக்தி. அப்ப அனைத்தையும் யாருக்காக பயன்படுத்தணும்? பகவானுக்காக பயன்படுத்தணும். இதுதான் பிரபுபாதர் வந்து நம்ம சொல்ற பக்தி மீன் பக்தி தொண்டு, பக்தி மீன் பக்தி தொண்டு, டிவோஷன். நம்ம பொதுவாக எல்லாரும் பக்தினா எது கோயிலுக்கு போனோம் சாமி கும்பிட்டோம் அதோட நம்ம முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆனா பிரபுபாதர்னா பக்தி மீன் பக்தி சேவை. ஸோ எல்லா பொருளும் பகவானுடைய சேவையில நீங்க பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா எல்லாம் அவருடைய சக்தி தான். அதான் சொல்றேன், எனது அன்பு தொண்டில் ஈடுபட்டு என்னை வந்து அடைகின்றனர். ஸோ சிம்பிளா சொல்றார் அந்த ஸ்லோகத்துல, ஜடம் மற்றும் அன்பு மூலம் நான் தான். இதை அறிஞ்ச அறிஞர்கள் எனது அன்பு தொண்டில் ஈடுபட்டு, அறிஞர்கள் உடனே வந்தாங்கன்னு சொல்லலை. அதனாலதான் பிரபுபாதர் சொல்றார் பக்தி தொண்டு. அப்ப எல்லாத்தையும் பக்தி சேவையில நம்ம ஈடுபடுத்தோம்னா கன்ஃபார்மா நம்ம எல்லாரும் போயிடலாம், என்னை வந்து அடைகின்றனர் பகவான் எல்லாரும் போயிடலாம். அப்ப இது ரொம்ப நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பகவான் சக்திகள் எப்படியெல்லாம் இயங்குது, அது பௌதிக சக்தியா இருந்தாலும் சரி, ஆன்மீக சக்தியா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம தடஸ்த சக்தி, நாம் எல்லாருமே நடுநிலை சக்தி. ஸோ நம்ம வந்து பௌதிக சக்தியோட தொடர்பு கொண்டா பௌதிக குலத்துல இருப்போம், ஆன்மீக சக்தியோட தொடர்பு கொண்டா ஆன்மீக லோகத்துல நம்ம போவோம். அப்ப பௌதிக சக்திகளை எல்லாம் ஆன்மீக சேவையாக நம்ம பயன்படுத்த வேண்டும். ஏன்னா நம்ம இருக்கிற ஜட உலகம் தான். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இப்ப கோயிலுக்கு போகிறோம், தேங்காய் பழம் சொல்லுவோம். அந்த தேங்காய் பழம் வந்து மெட்டீரியல். ஆனா அது பகவானுக்கு படைச்சிட்டு வந்தோம்னா என்ன சொல்றோம்? பிரசாதம் சொல்றோம். அதே இது படைக்கிறேன்னா வெறும் தேங்காய் பழம் தான். ஆனா அதே இதை நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதம் ஆஃபர் பண்ணும்போது அப்ப அது என்ன ஆகுது? பிரசாதமாக மாறுகிறது. அதே மாதிரிச்சு பகவானோட நாம தொடர்பு வச்சுக்கிறோம், பகவானுக்காண்டி நம்ம அதை நடைமுறைப்படுத்தும் போது அது வந்து ஆன்மீகமாக மாறுகிறது. என்னதான் பிரபு நமக்கு தெளிவாக சொல்றார், பகவானுடைய சக்தி என்ன. ஏன்னா சக்திகளை பத்தி நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் சக்திமான நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம எல்லாரும் சக்திக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ விஞ்ஞானிகள் எல்லாருமே சக்தியை பற்றி பல விதமான ஆராய்ச்சி பண்றாங்க. அதையே நம்ம யாரும் முழுமையாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனா மொத்தத்துக்கு சக்தி மாட்ட போயிட்டோம்னா எல்லாம் அது கூட அற்பமாயிடும். அதனால சொல்றேன், இதை அறிந்த அறிஞர்கள் இதை அறிந்த அறிஞர்கள் சக்தி எப்படி வேலை பார்க்கணும் பார்க்கல, சக்தி மாட்ட போயிடறாங்க. எனது அன்பு தொண்டை கேட்பட்டு என்னை வந்து அடைகின்றனர். அதனாலதான் பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து இந்த உலகம் பௌதிக உலகம் இருந்தாலும் பௌதிக சக்தியை எப்படி நம்ம ஆன்மீக சேவையில ஈடுபடுத்துங்கிறத தான் நமக்கு சொல்லித்தராரு. நாம புரிஞ்சுக்கணும் பகவானுடைய சக்திகள் என்னென்ன, அது எப்படிலாம் செயல்படுது, நாம் அதை எப்படி கிருஷ்ணனுடைய சேவையில பயன்படுத்துறது. ஸோ அதனால தான் பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். நல்ல உதாரணம் சொல்லிட்டார். நெருப்புலேருந்து வெளிச்சம் வருது, வெப்பம் வருது, ஆனா அதுலேருந்து பிரியணும். அதே மாதிரிதான் கிருஷ்ணர் இருந்தா எல்லா சக்தியும் வருது. அப்ப எல்லாமே கிருஷ்ணர் தான். நாம் உட்கார்ந்துருக்கிற தரை, விரிப்பு, கட்டில் எல்லாம் அவர் தான். ஆனா நம்ம நினைச்சுக்கணும் எல்லாம் நம்ம நினைச்சுக்கணும். அங்கதான் பிரச்சனையே வருது. அதனாலதான் பிரபுபாதர் சொல்றாரு, எல்லாவற்றையும் கிருஷ்ண உணர்வோடு பாருங்க. அதான் கிருஷ்ண உணர்வு. எல்லாமே கிருஷ்ணனுடைய சக்தியாக பார்க்கும்பொழுது அப்ப நம்முடைய கான்சியஸ்னஸே மாறிடும். கிருஷ்ண உணர்வோடு நாம செயல்படுறோம். அதனால பிரபுபாதர் சொல்றாரு, எப்ப நான் எனது எனக்காக உங்களுக்கு ஜட உணர்வு, எப்ப எல்லாத்தையும் கிருஷ்ணர் கிருஷ்ணருக்காக கிருஷ்ணன் சேவைப்படுத்துமோ அப்ப கிருஷ்ண உணர்வு. அவ்வளவுதான், சிம்பிள் சார். பட் அதை முழுமையாக நாம பக்தி சேவையில பயன்படுத்தும் பொழுது அந்த உன்னத நிலையை நம்ம அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா.